அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தாமாக நடக்கக்கூடிய நல்லவை என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி முதல் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாக எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு அதற்கு எப்படி உறுதுணையாக செயல்படுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரகநிலைகள் மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏனென்றால் பஞ்சமத்தில் வக்கரம் பெற்றிருந்தாலும் குரு வலுவாக சஞ்சரிக்கிறார். தனஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்று பாதசனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. எனவே பல வாய்ப்புகள் நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. தடைகள் சிரமங்கள் அகன்று எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு மூன்றிலும் மோட்சக்காரகரான கேது ஒன்பதிலும் இருப்பது மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் சிக்கல்கள் இல்லாமல் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. இதை காட்டிலும் மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வலம் வருகின்றன. இரு கிரகநிலைகளும் இணைந்து லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த தருணம் என்பது பல சிரமங்கள் தடைகள் நிச்சயமாக விலகி தாமாகவே பல நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஏனென்றால் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் அற்புதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் மகர ராசிக்காரர்களுக்கு வீற்றிருக்கிறார். சூரியன் புதன் மட்டுமல்ல, இந்த தருணத்தில் ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் சந்திரனும் வலம் வரப்போகிறாருங்க. எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சந்திரனும் வலம் வரப்போகிறார். எனவே எடுத்த காரியங்களில் தடைகள் இல்லாமல் கனகச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் நிச்சயமாக அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்க, மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் குடும்பஸ்தானத்திற்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகின்றன. ராசியின் அதிபதியான சனியும் குடும்பஸ்தானத்தில் தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மகத்தான மாற்றமும் பல அதிரடியான புதிய வாய்ப்புகளும் நிறைவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு.
மன அழுத்தம் நீங்கி மன நிறைவை பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தாமாகவே உங்களுக்கு தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறதுங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட அனைத்து விதமான முயற்சிகளிலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் உட்பட பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான நன்மைகள் கனகச்சிதமாக தாமதமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமும் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சூரியனும் அவருடன் இணைந்து புதனும் சஞ்சரிக்கின்றனர். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை பெறுவதோடு மட்டுமல்லாது குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பமும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிம்மதி பெறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் தாமாக தேடி வருங்க மகர ராசிக்காரர்களுக்கு. உத்தியோக ரீதியாக இருந்து வரக்கூடிய கடுமையான நெருக்கடிகள், சிரமங்கள், பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சிறப்பாக உங்களுக்கு தீர்வு காணப்படுவதற்கான யோகம் உண்டுங்க. உங்களை கண்டாலே உங்களை பார்த்தவுடனே முகம் சுளித்து கொள்ளக்கூடிய மேலதிகாரியின் மனநிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். நிர்வாகத்தின் போக்கும் சாதகமாக அமையும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் பல பணிகள் உத்தியோக ரீதியாக மிகவும் சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி நிறைவாக கிடைக்கிறது. சலுகைகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான புதிய பணிகளை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. தொழில்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியும் பாதசனியாக அமர்ந்திருக்கும் போது லாபஸ்தானத்தை சூரியன் புதன் வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொடர்ச்சியாக முன்னேற்ற வாய்ப்புகளை மகர ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்கிறது. சந்தை நிலவரமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சற்று சாதகமாகவே அமையக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுதுங்க. கால்நடை வளர்ப்பு மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு பல பணிகளை திறன்பட செய்து முடித்து திட்டமிட்டபடி நிகர லாபத்தை பெறுவதற்கான யோகமும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக அமைந்துள்ளது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் அலைச்சல் அதிகரிக்கும். ஆனால் ஒரே சீராக வருமானம் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது.
இருப்பதை கொண்டு பல புதிய பணிகளை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய யோகம் உண்டுங்க. அது உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய தனலாபத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள், சிரமங்கள் அனைத்தையும் களைந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த பணிகளில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறது. சிறிதாக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் கட்சியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செல்வாக்கு உயரும். முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் மனநிறைவாக பல பணிகளை திறன்பட செய்து முடிக்கலாம். மாணவர்களின் கல்வியில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றம் உண்டு. உற்சாகம் தரக்கூடிய வகையில் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் போதிய அளவிற்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அடிப்படையான தேவைகள் அனைத்தும் எந்தவிதமான குறைவும் இன்றி நிறைவாக கிடைக்கும். சந்தையில் உங்களது விளைபொருட்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். நினைத்த காரியத்தை தாமாகவே சிறப்பாக உருவாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சற்று சாதகமான அமைப்பில் இருப்பதால் எதிர்பார்த்த பணிகளை ஆலோசனை இல்லாமல் திறன்பட உங்களது தனித்திறமையை கொண்டே வெற்றி பெறுவதற்கான யோகம் உண்டுங்க. அது மட்டுமல்லாது எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமையும் பொருளாதார ரீதியான வாய்ப்பும் நிறைவாக அமைவதற்கான யோகம் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வருகின்ற நவம்பர் முப்பதாம் தேதியன்று அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடைகள் விலகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தாமாகவே பல நல்ல இனிமையான செய்தியும் மகிழ்ச்சி இறந்த பல நல்ல வாய்ப்புகளும் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.